மீதமான குழி பணியாரத்தில் செஞ்ச டிஷ் தான் இது. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? நைட்டு எங்கள் காம்பவுண்டில் இருக்கிற ஒரு ஃபேமிலி அவங்க வந்து குழி பணியாரம் செஞ்சுருந்தாங்க. அது நைட்டு எங்களுக்கு கொடுத்தாங்க. நாங்கள் நைட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கொடுத்தாங்க. ஒரு நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துடணும் அப்படின்னு பார்த்தேன். இதை வந்து நாலாக கட் பண்ணிக்கிறேன். நைஃப் எடுத்து நாலு பீஸை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதையே நம்ம சூடு பண்ணி சாப்பிட்லாம். இருந்தாலும் கொஞ்சம் மசாலா சேர்த்து வித்தியாசமாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுவாங்க அப்படின்னு நான் நினச்சேன். அதனால் இது போல் சின்ன சின்ன பீஸை நான் கட் பண்ணிக்கிறேன். இது போல் கட் பண்ணிட்டோன்னா நல்லா மசாலா இறங்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது இருக்கு இல்லையா, ஆஃபாகவும் கட் பண்ணலாம், நாலாகவும் கட் பண்ணலாம். நான் நாலாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், நல்லா மசாலா இறங்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இது எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஒரு கடாயில் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கணும். ரெட் சில்லி பவுட்ரு கருகாமல் இருக்கும், அதுக்காக தான் ஆஃப் பண்ணணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா இந்த குழி பணியாரம்,
இதை சேர்த்துக்கிறேன்.
இப்போது சீரகம் தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே குழி பணியாரத்தில் சால்ட் இருக்குது, அதனால் இப்போ நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா இப்போது சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.